தனிமையாக நில் தனிமையாக நில் ஒரு தேவனுடைய பிள்ளைய ஆண்டவர் நடத்துகிற பாதையே என்ன அப்படின்னா நீங்கள் முதல்ல ஆரம்பிக்கும் போது நீங்க தனிமையாக தான் ஆண்டவர் மிக்க வைக்கிறாரு நம்ம வளர்ந்ததற்கு பிறகு நம்முடைய கூட்டங்கள் அதிகமாகும் போது நம்முடைய செல்வப்பேருக்கு அதிகமாகும் போது நம்மோடு நிறைய பேர் வந்து சேர்கிறார்கள் அவர்களுக்கு நாம் உதவி செய்கிறோம் ஆனால் ஒரு வெற்றியுள்ள தலைவனாய் தலைவியாய் நீங்கள் நிற்க வேண்டும் என்றால் நான் கூட்டத்தோட தான் ஆரம்பிப்பேன் நான் ஜனங்களோட தான் ஆரம்பிப்பேன் நான் என் சொந்தக்காரங்களோட தான் ஆரம்பிப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாகவே அந்த காரியத்தில் உங்களால் பெரிய வெற்றியை அடையவே முடியாது நினைத்துக்கொள்ளுங்கள் அவர்கள் நீங்கள் தனியாக நிற்பீர்களே ஆனால் எந்த மனுஷனிடத்திலையும் நம்ம வருத்தம் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை யாருமே நம்மளை என்ன பண்ண மாட்டாங்கன்னா காயப்படுத்தவே மாட்டாங்க நீங்கள் எப்பொழுது மனிதர்களோட நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ சில நேரங்களில் எந்த மனிதர்களோட நம்ம நிற்கிறோமோ அந்த மனிதர்கள் நம்மை அதிகமாய் காயப்படுத்துவார்கள் ஆனா நீங்க தனியாக நின்னீங்கன்னு வைங்களேன் உங்களை யாரும் காயப்படுத்தவே முடியாது உங்களை யாரும் வருத்தப்படுத்தவே முடியாது இன்னைக்கு சில ரொம்ப காயப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தெரியாதவர்களால் அல்ல தூரத்தில் இருக்கிறவர்களால் அல்ல மூணாவது நபர்களால் அல்ல யார் நம்ம கூட நின்னாங்களோ யார் நமக்கு தோள் கொடுத்தாங்களோ யார் நம்மள தூக்கி விடணும் நினைச்சாங்களோ அவங்களால நீங்க சிலர் நம்மளை விட்டு கலர்றத பத்தி கவலைப்படக்கூடாது சிலர் ஆண்டவர் நம்மை விட்டு எடுத்துக்கொள்றத பத்தி கவலைப்படும் அவங்க டேலண்ட் உள்ள ஆட்களா இருக்கலாம் அவங்க பணபலம் உள்ளவர்களா இருக்கலாம் இல்லையென்றால் அவர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவான ஆட்களா இருக்கலாம் கத்தரே ஒரு மனுஷனை உங்களை விட்டு விளக்குறாரு அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டியது உங்களை தனியா நிக்க வைக்கிறாருனா நீங்க நினைக்க வேண்டியது ஒண்ணு என்னன்னா கத்தர் உங்களை முழுமையா ஆசீர்வதிக்க போறாருன்னு அர்த்தம் கத்தர் எப்படி உங்களை ஆசீர்வதிக்க போறாரு சிலர் தனியாக நின்றால் தான் நீங்கள் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் உங்களுடைய தரிசனம் முழுமையாக நிறைவேற வேண்டும் என்றால் நீங்கள் தனியாக நின்றால் தான் உங்கள் தரிசனம் முழுமையாக நிறைவேற்றப்படும் இல்ல அப்படின்னா அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அவங்க கூட இருக்கட்டும்னு நினைச்சீங்கன்னா உங்க தரிசனம் உங்களை கொண்டு கத்தர் வச்சிருக்கிறது முழுமையா என்ன பண்ணாதுன்னா நீங்கள் தனிமையா இருக்கிறதுனால உங்களுக்கு மூன்று விதமான ஆசீர்வாதம் இருக்குது ஒரு மனிதன் தனிமைப்படுத்தப்படும்போது போது மூன்று விதமான ஆசீர்வாதம் இருக்கிறது நம்பர் ஒன் முதலாவதாக வாசிக்க போகிறோம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம் யோவான் எழுத சுவிசேஷத்தை எடுத்துக்கொள்ளலாமா யோவான் எழுத சுவிசேஷத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் யோவான் எழுத சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்திலே ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம் யோவான் எழுத சுவிசேஷத்திலே எட்டாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம் அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்காக காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார் இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார் அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக் கொண்டிருக்கையில் அவர் நிமிந்து பார்த்து உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லறிய கடவன் என்று சொல்லி மறுபடியும் புனிந்து தரையிலே எழுதின அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியிலே கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர்கள் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள் இயேசு தனித்திருந்தார் அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள் இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறு ஒருவரையும் காணாமல் ஸ்திரீயே உண்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே ஒருவனாயிலும் உன்னை ஆக்கணிக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார் அதற்கு அவள் இல்லை ஆண்டவரே என்றார் இயேசு அவளை நோக்கி நானும் உன்னை ஆக்கணிக்குள்ளாக தீர்க்கவில்லை நீ போ இனி பாவம் செய்யாதே என்றார் இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாம் ஆண்டவர் மேலே குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு ஸ்திரீயை கையும் கலவுமாக பிடித்த அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க எல்லாருடைய கைகளிலையும் ஒரு கல் இருக்கிறது அப்போ எல்லாருமே அந்த ஒரே ஒரு ஸ்திரியை மட்டும் தனியாக நிறுத்தி கூட்டமாய் அவள் மேல் குற்றப்படுத்துகிறார்கள் இவ இப்படி தப்பு பண்ணிருக்கிறா இவளை நாங்க கையும் களவுமா பிடிச்சோம் இவளை அழிவுக்குரியவர்கள் இவளை வந்து எறிஞ்சு கொள்ளணும் அதுதான் மோசையினுடைய நியாயப்பிரமாணத்துல எழுதி இருக்குது எதுக்கும் உங்கள்கிட்ட ஒருத்தர் வார்த்தை கேட்கலாம் அப்படின்னா வந்தோம் அப்படின்னு எல்லாருமே அவளை தனியாக நிற்பாட்டி மற்றவங்க எல்லாம் கூட்டமா நேற்று உடனே ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா சரி உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லெறிய கடவன் அப்படின்னு சொல்ற எல்லாரும் மனசாட்சியிலே குத்தப்பட்டு எல்லாரும் கல்லுகளை போட்டுட்டு அப்படியே எல்லாரும் திரும்பிட்டாங்க இப்போ ஆண்டவர் திரும்பி பார்க்கும்போது உன்னை யாருமே குற்றப்படுத்தலையான்னு கேட்கும்போது அந்த ஸ்திரீ சொல்கிறாங்க ஒருத்தரும் குற்றப்படுத்தல இப்போ அந்த இடத்துல யாரெல்லாம் நின்றுருக்காங்கன்னா அந்த ஸ்திரீயும் ஆண்டவரும் மட்டும்தான் தான் நின்று கொண்டிருக்கிறார் அப்போதான் ஆண்டவர் சொல்றாரு நானும் உன்னை குற்றவாளியாக தீர்க்கலை நீ போ இனி பாவம் செய்யாதே நன்றாய் நினைத்துக் கொள்ளுங்கள் நீங்கள் தனியாக நிற்கும் போது உங்களுக்கு கிடைக்கிற முதல் பிளஸ் என்ன அப்படின்னா உங்க கூட ஆண்டவர் நிப்பாரு உங்க கூட ஆண்டவர் நிப்பாரு நீங்க எப்பெல்லாம் தனியா நிக்கிறீங்களோ எப்பெல்லாம் தனிமையிலே தள்ளப்படுகிறீர்களோ உங்கள் சொந்தங்கள் வெறுத்து தள்ளுகிறார்களோ உங்கள் வேலை ஸ்தலத்திலே வெறுத்து தள்ளப்படுகிறீர்களோ உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் வெறுத்து தள்ளுகிறார்களோ நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன் நீங்க தனிமையை நிற்கும் போது நீங்க தனியால் அல்ல உங்க கூட கண்ணுக்கு தெரியாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாய் உங்களுக்கு ஆதரவாய் உங்களோட இருக்கிறார் என்கிறதை நீங்கள் மறந்துவிடவே கூடாது தனியாக நிற்கும் போது கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் கத்த நம்மோடு கூட இருக்கிறார் ஒரு வயதான ஒரு அம்மா தன்னுடைய வீட்டிலே படுத்து கிடக்கும் போது அந்த அந்த இரவுல வந்து ஒரு ஒரு பெரிய நாக பாம்பு அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கு அப்போ இவர்கள் வந்து ஒரு சின்ன குடிசை வீட்டுல கிடந்து தனியா இருக்காங்க அப்போ இவர்களுக்கு யாருமே இல்ல திடீர்னு ஒரு சத்தம் கேட்டு போய் பார்த்தா ஒரு பெரிய பாம்பு அந்த பாம்பு அடிக்கக்கூடிய பல நான் இல்லை உடனே ஆண்டோடத்துல ஆண்டவரே நான் என்ன செய்யணும் ஆண்டவரே நான் என்ன பண்றதுனே தெரியலையே இந்த விஷப் பூச்சியை நான் எப்படி கொல்றது அவங்க அப்படி ஜோம் பண்ணா அடுத்த சில நிமிடங்களிலே பார்ப்பீர்களே ஏன்னா அதுவே போய் தெரியாம ஒரு ஒரு சின்ன ஓட்டைக்குள்ள தன்னுடைய தலைய விட்டு வெளியே வர முடியாம மாட்டி அங்கே திரும்பி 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 தன்னுடைய சரீரத்தை அடிச்சு அப்படியே செத்து விழுந்துருச்சு அப்பதான் அவங்க வந்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னாங்களாமா இந்த வீட்ல நான் மட்டும் தனியா இல்ல இந்த வீட்டுல ஏன் கூட தூதர்களோட கத்தரு இந்த வீட்ல உலாவி கொண்டிருக்கிறா நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன் இன்றைக்கு இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே வந்திருக்கிற அன்பு தேவ பிள்ளையே சத்தத்தை கேட்கிற அன்பு தேவ பிள்ளையே நீங்கள் எப்பொழுதெல்லாம் தனிமையாய் உணர்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கரத்தை பிடித்து சொல்கிறார் நீ கடந்து போகிற இந்த சூழ்நிலையிலே நான் உன்னோடு கூட இருக்கிறேன் இந்த தேவையிலே நான் உன்னோடு கூட இருக்கிறேன் நீ தனிமையானவள் அல்ல நீ தனிமையானவன் அல்ல ஓ உன்னை தனியாக விடுவதற்கு நான் அப்படி உனக்கு செய்ய மாட்டேன் உன்னோடு கூட இருப்பேன் என்று கத்தர் வாக்கு கொடுக்கிறார் முதல் ஆசீர்வாதம் நம்ம தனிமையா இருக்க இருக்கும் ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார் ஆண்டவர் உங்க கூட இருக்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நீங்க வந்து கொஞ்சமாவது சில காரியங்களை நீங்க என்ன பண்ண ஆரம்பிங்கன்னா தனியா இருக்கிறதுக்கு நீங்க முயற்சி எடுங்க அப்பதான் நீங்க மனிதர்களோட இருக்கும்போது அவர்கள் உதவி செய்வாங்க இவங்க உதவி செய்வாங்க அப்படின்னு நினைச்சு அவர்களை டிபெண்ட் பண்ணும்போது சில நேரத்துல ஆண்டவர் என்ன பண்றார் அப்படின்னா தூர ஒதுக்கி தான் நிற்கிறார் அதான் நீங்கள் இன்றைக்கு கத்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் நீங்க சும்மா இருப்பீங்க நீங்க அமைதியாருங்க சில காரியங்களை நம்ம வந்து ஆட்களை வச்செல்லாம் செய்யவே முடியாது ஆட்களை வச்சு பண்ணவே முடியாது நம்ம எப்படிதான் இருக்கணும் அப்படின்னா நம்ம தனிமையா இருக்கும் போது தேவ நமக்கு இரக்கம் பாராட்டுகிறவரா இருக்கிறார் அப்படியே கையை மேலே உயர்த்தி ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்று நம்புகிறோம் ஆண்டவரே சொல்லுங்க ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்கிறதை நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே ஆமேன் ஒரு வசனத்தை கூட நம்ம வாசிக்க முடியும் தீமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் இரண்டு தீமத்தையும் இரண்டு தீமத்தையில ரொம்ப அழகா வந்து

புற ஜாதியர்களுக்கெல்லாம் கேட்கறக்காகவும் இருந்தும்ச்சிக்கப்பட்டேன் அப்போஸ் நான் பவுல் சொல்லும்போது போது சொல்கிறார் நான் முதல் விசை ராஜாவுக்கு முன்பாக உத்தரவு சொல்லுகையில் ஒருவனும் எனக்கு முன்பாக நிற்கல யாருமே இத்தனை பேர் இருந்த போதிலும் நான் தனிமையா தான் நின்னேன் ஆனா ஒன்று நான் நம்புறேன் கத்தரோ எனக்கு துணையாய் நின்றார் நம்பர் டூ இரண்டாவதாக நீங்கள் தனியாக நிற்கிறதுனால உண்டாகிற இரண்டாவது ஆசீர்வாதம் அதை கூட நம்ம வாசிக்க போறோம் ஆதியாகவும் முப்பதாவது அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கலாமா அப்பொழுது லாபான் உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்தது ஆனால் நீ இரு உன் நிமித்தம் கத்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன் உன் சம்பளம் இன்னதென்று எனக்கு சொல் நான் அதை தருவேன் என்றார் அதற்கு அவன் நான் உண்மை சேதி சேவித்த விதமும் உம்முடைய என்னிடத்தில் இருந்த விதமும் நான் உமக்கு இருந்தது கொஞ்சம் நான் வந்த பின் கத்தர் உண்மை அது மிகவும் பெரிதாக இருக்கிறது இனி நான் என் குடும்பத்திற்கு சம்பாத்தியம் பண்ணுவது எப்போது என்றான் அவன் நான் உனக்கு என்ன தர வேண்டும் என்றான் யாக்கோபு நீர் எனக்கு ஒன்றும் தர வேண்டியதில்லை நீ சொல்லுகிறபடி நீர் எனக்கு செய்தால் உன்னுடைய மந்தையை திரும்பி காப்பேன் ஆமேன் சொல்லுங்கள் இதுவரையிலையும் இந்த யாக்கோபு வந்து தன்னுடைய மாமனாகிய லாபானுடைய வீட்டிலேயே அடைக்கலமா இருக்கிறேன் இவன் தனியா இருக்க முடியாதனால அந்த குடும்பத்தோட இருந்து அந்த திருமணத்தை எல்லாம் பண்ணி இப்போ அவனுக்குள்ளே ஒரு எண்ணம் வருது இல்ல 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 கண்டிப்பா வந்து நம்ம வந்து இந்த மாதிரி இது கூட்டத்தோட இருக்கிறது எப்பவும் செட் ஆகாது அதான் லாபான் சொல்லுகிறான் நீர் வந்ததுக்கு நீ வந்ததுக்கு பிறகு எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் வந்துச்சு அப்படின்றத குறிப்பினால் அறிந்தேன் நான் கணக்கு வச்சிருக்காங்கப்பா அந்த கணக்கை எடுத்து பார்த்தேன் நீ வர்றதுக்கு முன்னாடி எனக்கு இருந்த வருமானத்துக்கும் நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இருந்த வருமானத்துக்கும் ஐயோ நிறைய வித்தியாசம் இருக்குது அப்போ அப்போதான் சொல்றான் யாக்கோபு சொல்றான் இல்ல கத்தரியா கூட இருந்து என்ன ஆசீர்வச்சா நான் நிறைய உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்தேன் ஆனா இன்னைக்கு நீ என்ன தனிமையா இருக்க வச்சு அதனால நான் கண்டிப்பா எனக்காக என் குடும்பத்திற்காக தனியா நின்று சம்பாதிக்கணும்ன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு அதற்கு பிறகு உனக்கு என்ன வேணும் கேளப்பா கேளுப்பான ஒன்னும் தர வேண்டாம் இனி நான் செய்யறதுக்கு எனக்கு சம்பளம் கொடுத்தா போதும்னு சம்பளம் பேசி அதன் மூலமாய் யாக்கோபு ஒரு பெரிய திரளான ஐஸ்வர்யம் உள்ளவனான ஆடுகள் மாடுகள் வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் எல்லாம் பெருகின இப்போ தன்னுடைய மாமனார் வீட்டை விட்டு வெளியே வருகிறார் மாமனார் இவரை தேடி வர தேடி வரும்போது வேதம் சொல்லுது அந்த மாமனாருக்கு முன்பாக யாக்கோபு தலை குனிந்தல்ல தலை நிமிர்ந்து நின்றான் ஏன் அப்படின்னா எனக்கு நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது ஒண்ணும் இல்லை நீங்க எனக்கு தர வேண்டியது ஒன்றும் இல்லை உங்களுடைய பொருள் எதையுமே நான் எடுத்துக்கொள்ளவில்லை உங்களுடைய பொருள் எது இருந்தாலும் நீங்க வந்து அழகா எடுத்துக்கொண்டு போங்க அப்படின்னு அவன் சொல்லிட்டான் அப்போ நன்றை நினைத்துக் கொள்ளுங்கள் நீங்கள் தனியாக நிற்பீர்களே ஆனால் எந்த மனுஷனிடத்திலையும் நம்ம வருத்தம் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை யாருமே நம்மளை என்ன பண்ண மாட்டாங்கன்னா காயப்படுத்தவே மாட்டார்கள் நீங்கள் எப்பொழுது மனிதர்களோட நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ சில நேரங்களில் எந்த மனிதர்களோட நம்ம நிற்கிறோமோ அந்த மனிதர்கள் நம்மை அதிகமாய் காயப்படுத்துவார்கள் ஆனா நீங்க தனியா நின்னீங்கன்னு வைங்களேன் உங்களை யாரும் காயப்படுத்தவே முடியாது உங்களை யாரும் வருத்தப்படுத்தவே முடியாது இன்னைக்கு சில ரொம்ப காயப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தெரியாதவர்களால் அல்ல தூரத்தில் இருக்கிறவர்களால் அல்ல மூணாவது நபர்களால் அல்ல யார் நம்ம கூட நின்னாங்களோ யார் நமக்கு தோள் கொடுத்தாங்களோ யார் நம்மளை தூக்கிவிடும் நினைச்சாங்களோ அவங்களால தாங்க நமக்கு ரொம்ப மன வருத்தம் அவங்களால தாங்க நமக்கு ரொம்ப கஷ்டம் அதனால சில நேரங்கள்ல ஆண்டவர் உங்களை தனிமையா இந்த பாதையில ஓடுப்பா உனக்கு யாரும் வேண்டாம் அப்படின்ற காரியத்தை உங்களுக்கு செய்யும்போது போது நீங்க மனசார அதை ஏற்றுக்கொள்ளணும் ஏன் அப்படின்னா நான் தனியா நிற்கும் போது நிறைய மனிதர்கள் என்னை வருத்தப்படுத்தவே முடியாது ஆமையன் சொல்லுங்கள் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இல்லை அப்படின்னா சில நேரங்களில் அவங்க ரொம்ப ஈஸியாக நம்மளை என்ன பண்ணிடுவாங்கன்னா வருத்தப்படுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க அவர்களாலே நமக்கு மிகப்பெரிய பயம் உண்டாகும் சவுல்ராஜா அவனுடைய வாழ்க்கையிலே தன்னை சுற்றி இருந்த ஜனங்கள் எல்லாம் வந்து தன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் போகிறதை பார்த்த உடனே அவன் பயங்கரமாக சோர்ந்து போயிட்டான் பாருங்கள் உடனே அந்த பலி செலுத்துவதற்காக முயற்சி எடுக்கிறேன் அவனுடைய வாழ்க்கையில செய்த தவறே தன்னை விட்டு ஜனங்கள் போகறதை பார்த்த உடனே அவனால அந்த அந்த போரை முடிக்க முடியுமான் அவநம்பிக்கை வந்து விட்டது அப்போ நம்மை விட்டு சில மனிதர்கள் கடந்து போகும்போது நமக்கு அவநம்பிக்கை வந்துரும் நம்ம சோர்ந்து போயிடுவோம் நம்ம அந்த காரியத்தை மேற்கொண்டு செய்யவே முடியாது அதற்காக தான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா எதுவா இருந்தாலும் கத்த சமூகத்துல நீங்க தனியா செய்யுங்க அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியா இருக்கும் யாரும் நம்மளை விழத்தள்ளவும் முடியாது யாரும் நம்மளை சோர்ந்து போக பண்ணவும் முடியாது இல்ல அப்படின்னா அவங்க நம்மளை விட்டு போன உடனே நமக்கு என்ன வரும் அப்படின்னா ஒரு பெரிய சோர்வர் ஐயோ இவங்க இல்லைன்னா நம்மளால பண்ண முடியாதோ இவங்க இல்லைன்னா நம்ம செய்ய மாட்டோமோ இவங்க இருந்தாங்களே இப்போ இல்லையே நம்ம ஏன் அதுக்கு பண்ணணும் நீங்க நில்லுங்க உங்க பட்சத்தில் நிற்கிற ஆண்டவர் வெற்றியாய் நடத்த வல்லவராயிருக்கிறார் ஹலையிலயா ஸோ நீங்க தனியாக நிற்கிறதுனாலே கிடைக்கிற இரண்டாவது ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா நான் யாரு போனாலும் யார் வந்தாலும் நான் வந்து கவலைப்பட போறதே இல்லை நான் சோர்ந்து போகவே மாட்டேன் என்னை யாருமே என்ன பண்ண முடியாதுன்னா சோர்ந்து போக பண்ண முடியவே முடியாது இந்த ஊழியத்தில் ஆரம்பிக்கும் போது கத்தர் எனக்கு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய காரியம் என்ன அப்படின்னா உனக்கு ஆயிரம் பேர் இல்லாம இருப்பாங்க ஆயிரம் பேர் வருவாங்க ஆனா எத்தனை பேர் வந்தாலும் ஓ முகம் நீ யார்கிட்ட தான் பார்க்கணும்னா என்னதான் பார்க்கணும் நானும் நீயும் நானும் நீயும் இந்த மகா பெரிய தரிசனத்துல கோடி கணக்கான பேரை கத்தரை ஏன் கூட இணைச்சாலும் நான் நோக்கி பார்க்க வேண்டியது ஜனங்களை அல்ல நான் நோக்கி பார்க்க வேண்டியது வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரை தான் நான் நோக்கி பார்க்க வேண்டும் அப்பதான் நான் சொல்றேன் நீங்க கூட என்ன எப்போ வருத்தப்படுத்த மாட்டீங்க தெரியுமா நீங்க கூட என்னை எப்ப வருத்தப்படுத்த மாட்டீங்கன்னா உங்களை நான் எதிர்பார்த்துட்டேன் அப்படின்னா நீங்க கண்டிப்பா வருத்தப்படுத்துற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் நீங்க என்னை வருத்தப்படுத்துவீங்க ஆனா நான் கத்தரை எதிர்பார்த்த அப்படின்னா நீங்க என்னை வருத்தப்படுத்தவே முடியாது ஹலே லோயா அப்ப ஒவ்வொருத்தரும் மனுஷனே அல்ல யாரதான் அப்படின்னா கத்தரையே கத்தரையே ஆமோதிக்கிறீங்களா இல்லையா என் பக்கத்துல நீர் இரு ஆண்டு என் கூட நீர் இரு ஆண்டு நீர் என் கூட இருந்தா என்னை ஏன் வருத்தப்படுத்துறாங்க என்னை ஏன் கஷ்டப்படுத்துறாங்க என் மனசையா உடைக்கிறாங்க இல்ல ஆள் வேணும் ஆள் வேணும் ஆள் வேணும் ஜனங்கள் இருக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த செய்தி கண்டிப்பாக பொருந்தும் நீங்கள் தனியாக நின்றாதான் அவர்கள் உங்களை கண்டிப்பாக உங்களை வருத்தப்படுத்த முடியாது அமேன்னு சொல்லுங்க நம்பர் த்ரீ மூன்றாவதாக ஒரு காரியத்தை நம்ம சொல்லி நம்ம ஜெபித்து முடிக்க போறோம் ஆதி ஆகமும் பதிமூன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம் ஆதி ஆகமும் பதிமூன்றாம் அதிகாரத்திலே பதினான்காவது வசனத்தை வாசிக்கலாமா பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம் சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கத்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமா இருந்தார்கள் ரோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்து கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் நோக்கிப்பார் நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றேக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சன்னதியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன் ஒருவன் பூமியின் தூளை என்ன கூடுமானால் நான் உன் சன்னதியையும் எண்ணப்படும் நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி

அப்போ ஆபிரகாம் என்ன நினைச்சிருப்பா அப்படின்னா சரி இடையில வந்தவங்க நிறைய பேர் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க ஆனா அந்த லோத்து நம்மளை விட்டு கண்டிப்பா போக மாட்டான் அதனால அவருக்கு நிறைய ஃப்ரீனஸ் எல்லாம் கொடுத்து வச்சிருந்தாங்க இப்போ திடீர்னு பார்த்தா லோத்துக்கும் ஆபிரகாமுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனா லோத்தனுடைய மந்தை அமைப்பிற்கும் ஆபிரகாமனுடைய மந்தை அமைப்பிற்கும் பயங்கரமான வாக்குவாதம் வந்து இப்போ பிரிகிற சூழ்நிலையில போயிட்டாங்க இதுவரையிலும் பிரியாம இருக்கிறது இவர் ஒருத்தர் இப்போ அவனும் பிரிஞ்சிட்டான் இப்போ அவன் போயிடான் போனா அது வரைக்குமே ஆண்டவர் இப்படிப்பட்ட வாக்கு தத்தத்தை ஆபிரகாம்கிட்ட சொல்லவே இல்லை ஆனா எப்ப ஆபிரகாமை விட்டு லோத்து பிரிந்து போறானோ அப்பவே கத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா நீ இந்த பூமியில எவ்வளவு தூரம் நடக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நடந்து திரி அதை நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் தருவேன்னு கத்தர் வாக்கு கொடுத்தார் இவன் லோத்து போகிற வரைக்கும் அந்த வாக்கு வரவே இல்லை வரவே இல்லை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் நீங்க சிலர் நம்மளை விட்டு கலர்றதை பற்றி கவலைப்படக்கூடாது சிலர் ஆண்டவர் நம்மை விட்டு பத்தி பற்றி அவங்க டேலண்ட் உள்ள ஆட்களா இருக்கலாம் அவங்க பணபலம் உள்ளவர்களாக இருக்கலாம் இல்லை அவர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவான ஆட்களாக இருக்கலாம் கத்தரே ஒரு மனுஷனை உங்களை விட்டு விளக்குறாரு அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டியது உங்களை தனியா நிக்க வைக்கிறாருன்னா நீங்க நினைக்க வேண்டியது ஒண்ணு என்னன்னா கத்தர் உங்களை முழுமையா ஆசீர்வதிக்க போறாருன்னு அர்த்தம் கத்தர் எப்படி உங்களை ஆசீர்வதிக்க போறாரு சில சிலர் தனியாக நின்றால் தான் நீங்கள் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் உங்களுடைய தரிசனம் முழுமையாக நிறைவேற வேண்டும் என்றால் நீங்கள் தனியாக நின்றால் தான் உங்கள் தரிசனம் முழுமையாக நிறைவேற்றப்படும் இல்ல அப்படின்னா வச்சிருக்கிறது முழுமையா என்ன பண்ணாதுன்னா பினிஷ் ஆகவே ஆகாது இது வரைக்கும் ஆபிரகாமுக்கு இப்படி வாக்கு கிடைக்கல அவன் வெளியே போனோட கத்தர் சொல்றாரு மொத்தமும் யாருக்குதான்ப்பா நீ எவ்வளவு தூரம் நடக்க முடியுமா நடந்தது எல்லாமே உனக்கு தான் எல்லாமே உனக்கு தான் நான் உனக்காக தான் வச்சிருந்தேன் அவன் அவன் ஜபத்துல குறைவு விசுவாசத்தில் குறைவு நீ நேசிக்கிற அளவுக்கு என்ன அவன் நேசிக்கலை நீ விரும்புகிற அளவுக்கு நீ என்னை விரும்பலை இப்போ அவன் வெளியே போனதுக்கப்புறம் ஒன்னை மட்டும் நான் தனியாக கான்சன்ட்ரேட் பண்ண விரும்புறேன் ஜத்துல இருக்கிறவங்களுக்கு கத்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உங்களை அனுப்புகிறாரா உங்களை எல்லாரும் உங்களை விட்டு பிரிந்து போகிற ஒரு சூழ்நிலை நீங்கள் தள்ளப்படுகிறீர்களா நம்புறவர்களெல்லாம் உங்களை ஏமாற்றுகிறார்களா நான் நம்புறேன் ஆண்டவர் உங்களை தனியா கத்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு கத்தர் விரும்புகிறார் உங்களுக்குரியதை கத்தர் கொடுக்கிறதுக்காக கத்தர் விரும்புகிறார் உங்களுக்குரிய முழுமையான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள் எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க உங்க ஆசீர்வாதத்தை அவங்க பிச்சு பிச்சு எடுக்கிறதுனால அவங்க தூரத்துல கொண்டு போகிறதுனால ஆண்டவரால் உங்களால் முழுமையாக ஆசீர்வதிக்கவே முடியல அதனால நான் இந்த செய்தியை கொடுக்கறதுனால அவசரப்பட்டு உடனே சுத்தி சுற்றி எல்லாம் கலட்டி விட்டுட்டு நீங்க வந்துடுங்க அப்படின்னு சொல்லல நீங்க யாரையுமே கலட்டி விட வேண்டாம் உங்களை விட்டு யாருமே போக வேண்டாம் கத்தருக்கு பிரியமில்லாதவர்கள் உங்களோட இருப்பி இருப்பார்கள் ஆனால் நீங்கள் ஜெபம் மட்டும் பண்ணுங்க அவங்க உங்களோட இருக்க முடியாது அவங்க உங்களோட இருக்கவும் மாட்டாங்க ஆமோதிக்கிறீங்களா இல்லையா அவங்களே அவங்க அவங்க உங்களை விட்டுட்டு சமாதானமாக அவங்க வெளியே போயிடுவாங்க நீங்கள் ஜெபம் மட்டும் பண்ணால் போதும் ஸோ அப்படி உங்களை விட்டு போறவங்களுக்காக நீங்கள் என்ன படக்கூடாது அப்படின்னா வருத்தம் மட்டும் படக்கூடாது வருத்தம் மட்டும் எல்லாரும் மாறுவார்கள் மாறுவார்களா சத்தமாக சொல்லுங்கள் எல்லாரும் மாறுவார்களா எல்லாரும் கைவிடுவார்களா அத மூணு காரியத்தை எப்பவும் சொல்லுவேன் ஒன்று யாரு வேணுனாலும் உங்க மேலே பொறாமப்படுவாங்க ஹலோ சொல்லுங்க சத்தமாக சொல்லுங்க யாரு வேணும்னாலும் உங்க மேலே பொறாமப்படுவாங்க ஒரு வீட்டில் ரெண்டு பெண் குழந்தைங்க குட்டி குழந்தைங்க இருக்குது இந்த ரெண்டு குட்டி குழந்தைங்களுக்குள்ள இந்த இழைய குழந்தை வந்த உடனே அந்த குழந்தைங்க கொஞ்சம் உடம்பு நல்லா இல்லைன்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா கேர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மூத்த பாப்பா வந்து ரெண்டு குழந்தைங்க சின்ன குழந்தைங்க தான் எடுக்க ஆரம்பித்த உடனே இந்த குழந்தை தொட்டில் படுத்து கிடக்கும் போது கையை பிடிச்சி இழுத்து அது கீழே தள்ளி போடும் அந்த குழந்தைய போய் படார்னு அடிக்கும் இந்த சின்ன குழந்தைக்கு எதுவுமே தெரியாது ஆனால் அம்மா அப்பா ஒரு குழந்தைய எக்ஸ்ட்ரா கேர் கேரட்டுக்காங்கன்றதை அதை தாங்க முடியல அதான் ஒரு வாயிவு பொன் பிசாசு பிடிச்ச மாதிரி சர்ச்சில் வருது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் சொல்லுது எங்கள் அக்காவை நான் கொண்டா தான் உள்ள பிசாசு பேசுற மாதிரி பேசுது ஆக்டிங் பண்ணுது எங்க அக்கா செத்துட்டானா நான் நல்லா இருவேன் எங்கள் அக்கா செத்துட்டானா நான் நல்லா இருவேன் அப்புறம் விசாரிச்சு பார்த்தா தான் தெரியுது சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மா அப்பா அக்காவுக்கு ரொம்ப கேர் எடுக்கிறனால அவங்க மேல ஒரு பொறாமை அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள் யார் வேண்டும் என்றாலும் உங்கள் மேல் பொறாமை பெத்த அம்மா கூட சில பொறாமைப்படுவாங்க பெத்த அப்பா கூட பொறாமைப்படுவாங்க யார் வேண்டும் என்றாலும் பொறாமப்படுவார்கள் நம்பர் டூ யார் வேண்டும் என்றாலும் மாறுவார்கள் யார் வேண்டும் என்றாலும் மாறுவார்கள் அழுத்தி சொல்றேன் யார் வேணாலும் நீங்க மலையை போல நம்பி இருக்கிறவங்க கூட மாறுவாங்க நம்பர் த்ரீ யார் வேண்டும் என்றாலும் கைவிடுவார்கள் இந்த மூனையும் ஒரு ஆண்டவருடைய பிள்ளை மறக்கவே கூடாது சாதனை வரைக்கும் ஒன்னு யார் வேணாலும் என் மேல பராமப்பட முடியும் நம்பர் டூ யார் வேணாலும் என்ன மறந்துடுவாங்க நம்பர் த்ரீ யார் வேணாலும் என்ன விட்டுருவாங்க சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்றேன்னா கத்தர் என்ன தனிமையா நிக்க வைக்கும் போது நான் தனியாவே நின்றா தனியாவே நினைற கஞ்சியோ கூழோ நான் தனியா நின்று குடிச்சறேன் அதுக்காக ஜனங்கள் வேண்டான்னு சொல்லல வேதம் சொல்லுது ரெண்டு பேர் ஒன்னா இருக்கும்போது சூடுண்டாகும் சொல்லுது ஒருவன் விழுந்தால் ஒருத்தன் தூக்கி விடுவான் நம்ம சகோதர ஐக்கியத்தை புடிச்சு சொல்ல வரல ஆனா அவங்களே சார்ந்து அவங்களையே டிபெண்ட் பண்ணி எந்திரிச்சாலும் தூங்கினாலும் அவங்க பேரை உச்சரிச்சு ஐயோ அவங்க இல்லாம வாழ முடியாது ஐயோ அவங்க இல்லாம நான் எப்படி செய்வேன் நோனும் இல்லவே இல்லை கத்தர் இல்லாம தான் நம்மளால வாழ முடியாது ஆமையுன்னு சொல்லுங்க ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணுமா கர்த்தர் உங்களுக்குரியதை அப்படி ஃபுல் பண்ணி உங்களுக்கு தரணுமா உங்களை எப்படிதான் நிற்க வைப்பார் தனியாக தான் நிற்க வைப்பார் தனியா நிற்கிற ஒரு மனிதன் தான் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்